மருமகளே.
சொல்லுங்க அத்தே.
எதுக்குமா இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சு வந்த? உனக்கு தான் வயிற்று வலின்னு சொல்லிட்டு இருந்தல, கொஞ்ச நேரம் படுத்துக்க வேண்டியது தானே?
அத்தை, ஏற்கனவே 8 மணி ஆயிடுச்சு அத்தை. இப்போ எனக்கு வயிற்று வலி கொஞ்சம் பரவாயில்ல. சரி, வீட்டு வேலை வேற அங்கங்க கிடக்குது, அதெல்லாம் செஞ்சு முடிச்சிடலாம் தான் எந்திரிச்சு அத்தை.
ஏன் மருமகளே, நான் உன்னை பார்த்துக்க மாட்டேனா? வீட்டு வேலை நான் செய்ய மாட்டேனா என்ன?
நீங்க செய்ய மாட்டீங்கன்னு சொன்னேன்னா அத்தை, அப்படிலாம் ஒன்றும் அத்தை. உங்ககிட்ட வேலை வாங்குறதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்கு அத்தை. எங்க அம்மா இருந்தா நான் பாத்துக்க மாட்டேனா?
ஐயோ, என் மருமகளுக்கு என் மேல எம்புட்டு பாசம்.
அத்தை, பாத்திரம் எல்லாம் தேய்க்காம அப்படியே கிடக்குது அத்தை. ஒரு பாத்திரத்தை தேய்ச்சி முடிச்சு உங்களுக்கு சுட்டு சுட்டு புசு புசுன்னு பூரி செஞ்சு எடுத்துட்டு வர அத்தை.
சரி மருமகளே.
பாத்திரம் வேலை அப்படியே கிடக்கு, முதல்ல பாத்திரத்தை கழுவுவோமா? இல்ல இல்ல, பூரிக்கு குருமா ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். குக்கர்ல வெந்துட்டே இருந்தா அதுக்குள்ள பாத்திரம் கழுவி முடிச்சிடுவோம். அத்தை, எங்க தான் இருக்கீங்க அத்தை? சாப்பிடுங்க அத்தை, ஏன் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க?
என்ன மருமகளே, இவ்வளவு சீக்கிரமா பூரி சுட்டு கொண்டு வந்த?
அத்தை, நீங்க வேற பசியோட இருப்பீங்களா அத்தை? மட மடன்னு ஒரு சைடு கிழங்க வச்சுட்டு ஒரு சைடு பாத்திரத்தை கழுவி முடிச்சிட்டேன். மாவோ வேக வேகமா பிசைஞ்சு பூரியை சுட்டு கொண்டு வந்துட்டேன்.
சரி மருமகளே, நீ சாப்பிடு. பாத்தியா, நம்ம வந்து அரை மணி நேரம் ஆகுது, மருமகளும் மாமியாரும் பாஸ்த பொழியிறாங்க. இது நம்ம சும்மா விடக்கூடாதே. ஏம்மா, என்னம்மா பண்ற? செல்வி கண்ணு வாப்பா.
நாத்து, இப்போ வந்து நாத்து, வாங்க வாங்க வாங்க.
ஏனி, நான் தான் உன் கண்ணுக்கு தெரியுதா நீ?
ஏன் நாத்து, நீ பேயா பூதமா கண்ணு தெரியாம இருக்கிறதுக்கு?
பாத்தியாம்மா, உன் பொண்ணு உன் மருமக என்ன சொல்லுது, பேயா பிசாசான்ட்டு. ஏய், அவனு காமெடியா தானே பேசினா, அதை எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்க? வந்து சாப்பிடுவா.
நாத்து, நான் சும்மா காமெடி பண்ண நாத்து. வாங்க நாத்து, சாப்பிடுவீங்க.
சரி சரி அண்ணி, சீக்கிரம் போய் பூரி கொண்டு வாங்க.
2 மினிட்ஸ் நாத்து, உனக்காக நான் சீக்கிரமா கொண்டு வரேன்.
ஏமா உன் மருமக காமெடியா பேசுறேன்ட்டு என்ன அப்படி பேசுறா? நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணியே பேசிட்டு இருக்க. ஏ அண்ணியே அவ இவன் சொல்லிக்கிட்டு இருக்க. ஏமோ அண்ணி நல்லா உன்னை மயக்கி வச்சிருக்காமா. அப்படிலாம் பேசாத சொல்லு தானே.
நாத்து, நான் வந்துட்டேன் நாத்து.
என்ன அண்ணி மயக்க வச்சு சொல்லிக்கிட்டே இருங்க அண்ணி, வந்து சாப்பாடு வைங்க.
இந்தங்க நாத்து, நல்லா சாப்பிடுங்க. இன்னும் போயிட்டு ஒரு 4 பூரி சுட்டி வைக்கிறேன். அத்தை, உங்களுக்கு ஒரு 2 பூரி சேர்த்து சுட்டி வைக்கவா?
இல்ல மருமகளே, எனக்கு இதே போதும். உனக்கு 4 பூரி சுட்டுக்கம்மா.
சரி அத்தை.
ஏமா உன் மருமகளுக்கு என்ன பார்த்து தீனி பண்ற மாதிரி தெரியுதா? 4 பூரியை போட்டுட்டு வந்து வச்சுட்டு நீ 4 பூரி சுட்டி வைக்கிறன்ற, நான் தீனி பண்றாருமா? என்னடா இவ சும்மா ஏதோ பாசத்துல 4 பூரி சுட்டு வைக்கேன்னு சொல்லிட்டா, அதுக்கு எதுக்கு இம்புட்டு பேச்சு? தின்னுடி. எங்க பேச்சே சரியில்லை. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க விட்டோம் நமக்கு இந்த வீட்டுல கொஞ்சம் கூட மரியாதையே இருக்காது. பாப்போம், ஏதாவது செஞ்சு வச்சிருவோம். ஏ செல்வக்கண்ணே, என்னடி அந்த பக்கம் திருப்பிக்கிட்டே? ஒண்ணும் இல்லாமா, நீங்க சாப்பிடுங்கம்மா.
அத்தை, இப்போ பாருங்க, டைம் 5 மணி ஆகுது. 6 மணி வரைக்கும் நல்லா இந்த கிரவுண்டை நம்ம 10 ரவுண்ட் அடிக்கிறோம்.
சரி மருமகளே.
ஹலோ அம்மா. அத்தை, 2 மினிட்ஸ் ஃபோன் பேசிட்டு வந்துடு அத்தை.
போ மருமகளே, பேசிட்டு போ மருமகளே. ஏம்மா என்னல அண்ணி என்ன சொன்னாலும் அப்படியே கேப்பியோ? என்ன சொல்ற, ஒண்ணும் விளங்கல. ஆமா, அண்ணி வந்து வாக்கிங் பண்ணுன்னு சொன்னா அதுக்கு சரின்ற, அண்ணி போன் பேசிட்டு வரேன்னு சொன்னா அதுக்கு சரின்ற. நீ ஏன் எதுவும் சொல்ல மாட்டியாமா? நீ சொல்றதுக்கு என்னடி இருக்கு? உன்னெல்லாம் திருத்தவே முடியாதுமா. எம்மா, நம்ம 3 ரவுண்ட் அடிச்சிட்டோம், அண்ணி இன்னும் காணல பாருமா. ஏ, அவ அம்மா கூட போன் பேச போயிருக்கால, வந்துடுவா.
அத்தை,
என்ன மருமகளே, அம்மா கிட்ட பேசிட்டியா?
ஆ தே, பேசினே. அம்மா மதியத்துக்கு வீட்டுக்கு வராங்களா?
அப்படியே மருமகளே, வரட்டும் வரட்டும், சம்மந்தி அம்மா வரட்டும்.
அத்தை, அம்மா வராங்க, வீட்டில் ஏதாச்சும் எடுத்துட்டு வந்து சமைக்கவா?
இது எதுக்கு மருமகளே என்கிட்ட கேட்டுக்கிட்டு? போ, மீன் கறி ஏதாச்சும் கொண்டு வந்து சமைச்சு வைப்போம்.
சரி அத்தை, வாக்கிங் முடிச்சிட்டீங்களா? சரி வீட்டுக்கு போவோமா?
ஆ சரி மருமகளே, நீ போ, நான் பின்னாடி அப்படியே வரேன்.
சரி அத்தை, நான் கிளம்புறேன்.
ஏம்மா அப்படியே உன் மருமக போறது அப்படியே பார்த்துட்டு நில்லுமா. இவ என்னடி அவ? இப்ப என்ன நடந்தது? ஏம்மா எல்லா முடிவும் அண்ணியே எடுப்பாங்களாம்மா, நீ எதுவும் எடுக்க மாட்டியம்மா? அவங்க அம்மா வீட்டுக்கு வராங்கன்னா கறி எடுத்து சமைக்கவான்னு கேட்டா நீ உடனே ஊன்னு சொல்ற. அத்தை வாக்கிங் முடிச்சிட்டீங்களா வீட்டுக்கு போலாமான்னு கேட்டா சரி மருமகளே நீ போ பின்னாடியே வரேன்றீங்க. எதுவுமே நீங்களே முடிவு எடுக்க மாட்டீங்களாம்மா? இதுல என்னடி இருக்கு, அவ அம்மா வீட்டுக்கு வராங்க சீக்கிரமா போலான்னு சொன்னா அதுக்கு நாம என்ன சண்டை போடவா முடியும்? அப்படி இல்லம்மா, எல்லா மருமகளும் ஆரம்பத்துல இப்படிதான் இருப்பாங்க. ஆனா நீ சொல்றதுதான் வீட்டுல எல்லாமே நடக்கணும், அவங்க சொல்றதெல்லாம் நடக்க கூடாது. அது உனக்கு புரியுதாம்மா? அட வாடி வீட்டுக்கு போவோம்.
அத்தே, காஃபி கொண்டு வந்துட்டு குடிங்க அத்தை. அத்தை காஃபி வாங்கிக்கோங்க அத்தை.
சரிங்க, நீ என்ன சாப்பாடு சமைக்கிறீங்க?
அத்தை நீங்க சொல்லுங்க அத்தை, என்ன சமைக்கலாம்?
என்கிட்ட எதுக்கு கேட்கற மருமகளே, உனக்கு என்ன தோணுதோ சமைப்போம். வேணுமனா செல்வி கண்ணை கூட்டிட்டு போ, ஏதாச்சும் உதவியா இருப்பா. ஏம்மா என் வீட்டுல வேலை செஞ்சு செஞ்சு நான் டயர்டா இருக்கேன், இங்க வந்து வீட்டு வேலை செய்யணுமா என்ன?
ஐயோ அத்தை அத்தை அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அத்தை, நானே எல்லா வேலையும் செஞ்சுக்கிறேன் சரிங்களா? நீங்க அமைதியாக உட்காந்து காஃபி குடிங்க, நான் மறுபடியும் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடுறேன்.
என்னம்மா உன் மருமகிட்ட என்ன சொல்ற, நான் வீட்டு வேலை செய்யணும்னு சொல்ற? உன் வீட்டு வேலை செய்யறது தானே அங்கிருந்து வந்திருக்கேனா என்ன? இது யார் தேவா உன் வீடு என் வீடுன்னு பிரிச்சு பேசிக்கிட்டு? வீட்டுக்கு ஒரு சொந்தக்காரங்க வராங்கன்னா சமைக்கிறதுக்கு ஏதாச்சும் உதவி வேணுமா என் ஃப்ரெண்ட் நான் சொன்னேன், முடியலன்னா விடு. அம்மா இருந்தாலும் உன் மருமகளுக்கு ஓவரா இடம் கொடுத்து வச்சிருக்கேன், அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என்ன சமைக்கலாம்? எனக்கு ஒன்றும் விளங்கலையே. பிரியாணி செஞ்சிருவோமா? சிக்கன் பிரியாணி செய்யலாமா மட்டன் பிரியாணி செய்யலாமா? சரி சரி, ஏதோ ஒன்று செஞ்சிருவோம்.
மருமகளே மருமகளே, உங்க அம்மா வந்துட்டாங்க பாருமா.
இதோ வந்துட்டாத்தே. அம்மா வாங்கம்மா.
சின்ன பொண்ணு நல்லா இருக்கியா? சின்ன பொண்ணு?
ஆமா, எனக்கு என்ன குறை, நல்லா இருக்கம்மா.
சம்பந்தியம்மா நல்லா இருக்கீங்களா? சம்பந்தியம்மா நல்லா இருக்கேம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆமா நல்லா இருக்கேன்.
அம்மா உட்காருங்கம்மா, காப்பி கொண்டு வரேன். அம்மா இந்தாங்கம்மா காப்பி வாங்கிக்கோங்கம்மா. சரிங்கம்மா, ரெண்டு பேரும் காப்பி குடிங்க, நான் வந்துடுறேன்.
சின்ன பொண்ணு எனக்காக எதுவுமே சமைக்க வேண்டாமா, நான் காப்பி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்புறேன் சரியா? ஏன் சம்மந்தி இப்படி பேசுறீங்க? அப்ப சின்ன பொண்ணு வரது பரவாயில்ல, ஏதோ பிடிச்சி செஞ்சு வைக்கிறா, நீங்க சாப்பிட்டுட்டு போங்க. சரிம்மா, ஏதோ உனக்கு பிடிச்சி செய் சின்ன பொண்ணு, கோவிச்சுக்காத, இந்த பக்கம் திரும்ப.
ம் சரிம்மா, ஒரு அரை மணி நேரம் இருங்க, சூப்பராக பிரியாணி செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
சம்மந்தியம்மா உங்க பொண்ணு உள்ளதா இருக்கா, போய் பேசுதா, போய் பேசுங்க. சரி சம்மந்திம்மா, கொஞ்ச நேரம் அவகிட்ட பேசிட்டு நிக்கிறேன். ஏமா உங்களுக்கு என்ன பைத்தியமா? நீங்களே போய் உங்க பொண்ணுக்கு பேசிட்டு இல்லைங்கன்னு சொல்றீங்க? இவ ஒரு பைத்தியக்காரி, அவங்க அம்மா வந்து அவங்க பொண்ணுகிட்ட பேசுறாங்க, இதனால என்ன? இது பாருமா, அவங்க அம்மா வந்தா தப்பு தப்பா சொல்லி கொடுத்து அண்ணியை கெடுத்துருவாங்கம்மா.
அப்படியா சொல்ற? ஆமாம்மா, அப்படிதாம்மா செய்வாங்க. இருமா, அவங்க என்ன பேசுறாங்கன்னு நான் ஒட்டு கேட்டுட்டு வரேன். சரிடி போடி. சின்ன பொண்ணு.
அம்மா வெளியே இருக்கிறது என்னம்மா, நான் வந்திருப்பேன்.
சின்ன பொண்ணு, உனக்கு ஒரு செயின் கொண்டு வந்தம்மா, அது கொடுக்கலான்னு தான் வந்தேன். ஓஹோ, இதுதான் சங்கதியா? இரு இரு பாத்துக்கிறேன்.
எதுக்குமா தேவையில்லாத செலவு?
என் பொண்ணுக்கு செய்யறதுக்கு இதெல்லாம் ஒரு செலவு பார்ப்பேனா என்ன? இரு எடுத்து தரேன். இந்த சின்ன பொண்ணு நல்லா இருக்க செயின். என் அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு வரேன் இரு.
நல்லா இருக்குமா? ரொம்ப நல்லா இருக்குமா?
சரி, உன் நாத்தனா இருக்காங்க, அவங்க முன்னாடி காட்டியிருப்பேன், அவங்க பாவம் மனசுக்கு வருத்தப்படுவாங்கல்ல, அதனால தனியா கொடுக்கலான்னு வந்தேன். சரியா, எடுத்து வச்சுக்கோ.
சரிங்கம்மா, வெளியே வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். அம்மா நீங்க உக்காருங்க, நான் அத்தையை கூப்பிட்டுட்டு வரேன். அத்தே நாத்து ரெண்டு பேரும் உக்காருங்க.
ஏன் நீ முதல்ல உங்க அம்மாவை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் எங்களை வர சொல்றீங்க இல்லையா? ஏய் சும்மா உக்காரு, எல்லாத்துக்கும் ஒரு குத்தம் கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. விடுங்க சம்மதிம்மா, அவ சின்ன பொண்ணு. அவளா சின்ன பொண்ணு? கல்யாணம் பண்ணி புருஷன் வீட்டுக்கெல்லாம் போயாச்சு, இப்ப கூட விவசாயம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கா.
சரிங்க அத்தை, போய் நான் சாப்பாடு கொண்டு வரேன்.
சம்மந்தியம்மா சாப்பிடுங்க. சம்மந்தியம்மா. ஏம்மா செல்வி, நீ சாப்பிடுமா? சாப்பிட்ற அத்தை. சம்மந்தியம்மா நீங்களும் சாப்பிடுங்க. சின்ன பொண்ணு கிளம்புறம்மா.
சரிம்மா, போயிட்டு வாம்மா.
சரிம்மா, அழாதம்மா, அம்மா தான் அடிக்கடி வரல, அப்புறம் எதுக்கு கலந்துக்கிட்டு. சரி நான் போயிட்டு வரேன். பாத்தியம்மா உன் மருமக நீ எம்புட்டு நல்லா பார்த்துக்கிட்டாலும் அவங்க அம்மா வந்து நான் அழுந்துக்கிட்டே இருக்காங்க. அதுலடி லூசு, பாசத்துல அழுறது.
அத்தை பாத்திரம் கழுவணும், நான் உள்ள போய் கழுவிட்டு வரேன் அத்தை.
ஏம்மா உன் மருமக பாத்திரம் கழுவுறதுக்கு, பாத்ரூம் கழுவுறதுக்கு, வீடு கிளீன் பண்றதுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு சொல்லிட்டு செய்யறாங்களே, இப்ப அவங்க அம்மா எதுக்கு தெரியுமா வந்தாங்க? எதுக்குடி வந்தாங்க? அம்மா அண்ணியோட நகைய வாங்கிட்டு போறதுக்கு தான் வந்திருக்காங்க அவங்க அம்மா. என்னடி சொல்ற? அப்படியா? பின்ன நான் எதுக்கு போய் சொல்ல போறேன்? நான் போய் ஒட்டி கேட்கட்டுமான்னு உங்ககிட்ட கேட்டுட்டு போனல, போய் ஒட்டி கேட்கும் போது தான் கேட்டுட்டு இருந்தாங்க, நகை நகைன்னு பேசிட்டு இருந்தாங்க. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
சொல்லுங்க அத்தை. எதுக்கு அத்தை இவ்வளோ கோவமா இருக்கீங்க?
ஐ ஜாலி, அண்ணியும் அம்மாவும் நல்லா சண்டை போட போறாங்க. உங்க அம்மா எதுக்கு வந்தாங்க மருமகளே?
என்ன பார்க்கறதுக்கு தான் அத்தை வந்தாங்க.
என்கிட்டயே வாய் கூசாம பொய் சொல்றியா நீ? உங்க அம்மா உன் நகைய வாங்கிட்டு போறதுதான் வந்திருக்காங்க. அது என்கிட்ட சொல்லாம நீ என்ன கிட்ட மறைச்சிருக்க. அப்படியே வேணும்னு சொல்லியிருந்தா நான் எடுத்து கொடுத்துருக்க மாட்டேனா? என்கிட்ட எதுக்கு நீ பொய் சொல்லணும்?
ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை அத்தை.
செல்வி கண்ணு எல்லாமே என்கிட்ட சொல்லிட்டா. நீ உங்க அம்மா ரூமுக்குள்ள பேசிட்டு இருந்து வந்து பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்லிட்டாவ.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை அத்தை.
ஏன் நீ இப்படி வாய் கூசாம இப்படி புழுகு புழுகுன்னு புழுகுறீங்க நீங்க? உங்க அம்மாக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கம் மானம் எதுவும் இல்லை போல. அப்படியே வந்துட்டு இருக்காங்க. ஓசி சோறு சாப்பிட்டுட்டு நகையெல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க.
நாத்து, உனக்கு மரியாதை அவ்வளவுதான், பாத்துக்கோ.
ஏய் சின்ன பொண்ணு, ஏன் பொண்ணு என் மாதிரி மிரட்டுறியா நீ?
போதும், நீங்கெல்லாம் எங்க அம்மாவை அசிங்கப்படுத்துறது போதும். ஒரு நிமிஷம் இருங்க, வரேன்.
எம்மா இதே கோவத்தோட இருமா.
அத்தை ஒரு நிமிஷம் தான், இந்த பாருங்க என் கையில இருக்க செயினை பாருங்க கொஞ்சம். அத்தை அந்த சோஃபால வச்சிருக்க செயினை அது எப்படி இருக்கு நீங்க போய் பக்கத்துல நின்று நல்லா பாருங்க.
என்ன இது புதுசா இருக்கு? என்ன மருமகளே இது?
எங்க அம்மா எனக்காக புதுசா ஒரு செயின் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நாத்தனார் இங்க கூட இருக்கிறதுனால கொடுக்கும்போது அவ வருத்தப்படுவான்னு சொல்லிட்டு சரி இந்தம்மா வச்சுக்கோ, அதுக்கப்புறம் மாமியார் காமி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதுக்கு போயிட்டு எங்க அம்மா நகை வாங்கிட்டு போறதுக்கெல்லாம் வந்திருக்காங்கன்னு எங்க அம்மா அசிங்கப்படுத்துறீங்க, சாப்பாடுக்காக வழி இல்லாம இங்க வந்திருக்காங்கன்ற மாதிரி பேசுறீங்க. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
சின்ன பொண்ணு மன்னிச்சிரு சின்ன பொண்ணு, அத்தையை மன்னிக்க மாட்டியா? தெரியாம கேட்டுட்ட, மன்னிச்சுக்கோமா. நீங்க தான் என்ன மன்னிக்கணும். அம்மா பேசுனது தெரியாம நான் தான் தப்பு தப்பா வந்து அம்மா கிட்ட சொல்லிட்டேன். நீ சாரி அண்ணி. மருமகளே என்ன முதல்ல மன்னிச்சிடுமா. உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தேன், என்னையே இப்படி பேச வச்சுட்டா. எல்லாமே இவ்வளவு தான்.
அத்தை அழாதீங்க அத்தை, உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? நானும் கோபத்துல கொஞ்சம் அதிகமா தான் பேசிட்டேன் உங்களையும் நாத்தனாரையும். நாத்து நீ என்ன மன்னிச்சிடுமா.